வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் டபுள் ஆக்ஷனில் விஜய் அவர்கள் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை தொடர்ந்து தளபதி 69வது படம் தான் கடைசியாக நடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சியுடைய தலைவராக மக்களுக்கான சேவையில் கண்டிப்பாக நான் இறங்க போகிறேன், மக்களுக்கு நான் என்னென்ன சேவைகள் மட்டும் செய்கிறேன்னு நீங்கள் பாருங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. கூடவே இன்னொரு பரபரப்பான ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், விஜய் அவர்கள் வந்து மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் ஒன்று கட்டிட்டு இருக்காராமேவே அப்படின்ற ஒரு டாக்கும் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீலாங்கரையில் ஸ்கூல் வேற ஒன்று கட்டுறாராமா. இதில் ரெண்டில் எது உண்மை அப்படின்னு கேட்டால், இப்போ வரைக்கும் விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்து ரெண்டுமே உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வரவே கிடையாது. அவருடைய சைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு பதிலுமே நமக்கு சொல்லாம தான் இருக்காரு. அப்புறம் ஏன் இவர் புதுச்சேரி போனாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்துட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலையும் வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் கட்டலாம் அப்படின்ற மாதிரி சில பல பிளான்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்காக தான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி புதுச்சேரியுடைய முதலமைச்சர் ரங்கசாமியை வந்து நடிகர் விஜய் அவர்கள் சந்திச்சதா கூறப்பட்டுட்டு இருக்கு. இதுல எது உண்மை எது பொய், தியேட்டரா ஸ்கூலா, ஸ்கூலா தியேட்டரா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணாதான் உண்மை வெளியே வரும்னு நினைக்கிறோம்.